அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குருவருள் இருந்தால் திருவருள் தானே கிடைக்குங்க. அப்படி குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை நாளில் நம்ம என்ன விஷயங்களை செய்ய வேணும், என்ன விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேணும், குரு பகவானை வியாழக்கிழமை நாளில் நம்ம எப்படி வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாரத்தின் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா அதிகமானவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அதே போல் வியாழக்கிழமை நாள் என்பது மங்களகாரன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு உரிய நாளாகவும் சொல்லலாங்க. இவர் நாணத்தை வழங்கக்கூடியவர் ஆவாருங்க. இவர் பார்த்திங்கன்னா படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற வாழ்வின் அடிப்படையான விஷயங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர் குரு பகவான் ஆவாருங்க. இவரை வியாழக்கிழமை நாளில் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. வியாழக்கிழமை நாள் என்பது குரு பகவானுக்கு உரிய நாளாகவும் சொல்லலாங்க. இந்த வியாழக்கிழமை நாள் அன்னைக்கு சீரடி சாய்பாபா, ராகவேந்திரா, ராமானுஜர், தட்சிணாமூர்த்தி ஆகியோரை வழிபடுவது சிறப்பான பலன்கள் கொடுக்கலங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே குருமார்கள் என்பதால் இவர்களை ஆசி பெறுவதற்கு வியாழக்கிழமை நாளில் கோவிலுக்கு சென்று வழிபடுவது, தவறாமல் விரதம் இருப்பதையும் சிலர் வழக்கமாகவே வச்சிருப்பாங்க. இதற்கு காரணம் என்னங்கன்னு பார்த்தோம்னா, குருவருள் இருந்தால் தாங்க திருவருள் தானே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த வியாழக்கிழமை நாளில் நம்ம ஒரு சில விஷயத்தை தவிர்த்து கொள்வது நமக்கு ரொம்பவே நல்லதுங்க. என்னன்னு பார்த்தோம்னா, வீட்டில் ஒட்டடை படிஞ்சிருந்துச்சுன்னா உங்கள் கண்ணில் வியாழக்கிழமை நாளில் அது பட்டுச்சுன்னா அந்த ஒட்டடையை நீங்கள் சுத்தம் செய்யாதீங்க. வாரத்தில் ஏதாவது ஒரு நாளை ஒதுக்கி அந்த நாளில் மட்டும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டடையை மற்றும் தூசியை சுத்தம் செய்வதற்கு வைத்துக்கொள்ளுங்க. அதே போல் வீட்டில் பழைய பேப்பர் அல்லது பழைய புத்தகம் நிறைய சேர்ந்துச்சுங்கிறதுக்காக அதை வியாழக்கிழமை நாளில் எடைக்கோ அல்லது விலைக்கோ கொடுக்கக்கூடாதுங்க. பேப்பரை போடும்போது அதோடு பழைய நோட்டு புத்தகம் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து போட்டு விடுங்க. நாணயத்தை தரக்கூடிய குருவிற்கு உரிய நாளில் இதை எப்பொழுதுமே செய்யக்கூடாதுங்க. இந்த விஷயத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. குழந்தைகளோட படிப்பு, வேலை, பதவி உயர்வு தொடர்பான உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற வேணும்னா குரு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேணும். அதுக்கு என்ன செய்ய வேணும்னா, வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைகளுக்கு முன்னேற வேணுங்கிறவங்க வியாழக்கிழமை நாளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க.
அசைவம் சாப்பிட்ட பிறகு கோவிலுக்கு செல்லக்கூடாதுங்க. அப்படி போனோம்னா தீராத பாவம் வரும்னு சொல்லலாங்க. அதே போல் கோவிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடியும் அசைவம் சாப்பிடக்கூடாது, அதுவும் பாவமாகுங்க. குருவருள் நிலைத்திருக்க வேணுங்கிறவங்க வியாழக்கிழமை நாளில் அசைவ சாப்பாட்டை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் குழந்தைகள் நன்றாக படிக்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வேணும்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமை நாளில் கட்டுங்க. வியாழக்கிழமையில கட்டும்போது அது குரு தட்சணைக்கு சமமாக சொல்லப்படுதுங்க. இதனால குருவின் அருள் அவர்களுக்கு முழுமையாக கிடைக்குங்க. அதே போல வியாழக்கிழமை நாளில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் அன்னதானத்திற்கு அரிசி வாங்கி கொடுங்க. அது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. தானத்திலையும் தானம் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை உங்களுடைய பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற நாட்களில், அதாவது வியாழக்கிழமை நாளில் அன்னதானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் பல நாட்களாக காத்திருந்தும் வேலை கிடைக்கவில்லைங்கிறவங்க, வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடியவங்க வியாழக்கிழமை நாளில் சிவன் கோவிலுக்கு போய் சிவனை பார்த்து விட்டு அதற்கு பிறகு தட்சிணாமூர்த்தியை சென்று பார்த்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சு கொள்ளுங்க. இதே போல் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா விரைவில் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம்னா குரு பகவான் ஆவாருங்க. இந்த குரு பகவானை வியாழக்கிழமை நாளில் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. வியாழன் என்பவரே குரு பகவானை குறிக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல குரு பகவான் பிரகஸ்பதினு அழைக்கப்படுறாருங்க. குரு பகவான் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள்ல ஒருவராகவும் இருக்கிறாருன்னு சொல்லலாங்க. அதே போல குரு ஸ்தானத்துல குரு தட்சிணாமூர்த்தியை காட்சி தருவதால் சிவஸ்வரூபமாக திகழக்கூடியவர். தென்முக கடவுளாம் தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை நாளில் வணங்குவது புத்தி தெளிவு கிடைக்கும்னு சொல்லலாங்க. குரு பகவானுடைய அருளை பெறுவதற்கு வியாழக்கிழமை நாளில் நம்ம எப்படி விரதத்தை கடைபிடிக்க வேணும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது அமாவாசை முடிந்து வளர்பிறையில் வளரக்கூடிய வியாழக்கிழமை நாளில் தொடங்கி தொடர்ந்து 16 வியாழக்கிழமை நாளில் நம்ம விரதம் இருக்க வேணுங்க. அந்த வியாழக்கிழமை நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி குரு பகவானுடைய மந்திரமான காயத்ரி மந்திரத்தை சொல்லி இனிப்பு பதார்த்தங்களை நெய்வேத்தியமாக படைத்து விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. அதற்கு பிறகு வியாழக்கிழமை நாளில் சிவன் கோவிலுக்கு போய் நவகிரகங்களில் ஒருவரான குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி குரு பகவானை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. ஏதோ ஒரு காரணத்தால் நமக்கு அவப்பெயர் ஏற்பட்டு விட்டது என்று நினைக்கக்கூடியவங்க, ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இல்லாதவங்க, ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கக்கூடியவங்க மற்றும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி கம்மியாக இருக்கக்கூடியவங்க, இந்த குறைபாடு இருக்கக்கூடியவங்க 16 வியாழக்கிழமை தொடர்ந்து குரு பகவானுக்கு விளக்கேற்றி விரதம் இருந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த குறைகள் அனைத்துமே தீர்ந்து விடுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல முன்னேற்ற பாதை உங்களுக்கு கிடைக்கணும் சொல்லலாங்க. அதே போல் வியாழக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் நம்முடைய வீட்டிலேயே லட்சுமி குபேர பூஜை செய்து வந்தோம்னா செல்ல செழிப்பு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஞானத்தை போதிக்கக்கூடிய மகான்களை ஸ்ரீ சாய்பாபா, ஸ்ரீ ராகவேந்திராவை வணங்குவதற்கு ஏற்ற நாளாகவும் வியாழக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. நவ கிரகங்களில் அதிகமான மக்களால் அதிகம் வணங்கப்படக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பது குரு பகவான் ஆவாருங்க. இவர் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறம் கொண்டவர் என்பதால் தமிழில் இவருக்கு பொன்னன் என்ற பெயரும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் முழுமையான சுபகிரகம் என்பதால் இவருடைய அருள் கிடைத்தால் நன்மைகள் பல ஏற்படும்னு சொல்லலாங்க. இந்த குரு பகவானுடைய அருளை பெறுவதற்கு ஒரு சிறந்த விரதம் தாங்க வியாழக்கிழமை விரதமாகுங்க. வாரத்தில் 7 நாட்களில் வியாழக்கிழமை பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானை வழிபடுவதற்குரிய நாளாகவும் சொல்லலாங்க. எந்த ஒரு மாதத்திலும் சுக்லபட்சம் எனப்படக்கூடிய வளர்பிறையில் வரும் வியாழக்கிழமை நாளில் இந்த வியாழக்கிழமை விரதத்தை தொடங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஒரு வருஷத்தில் தொடர்ந்து 16 வளர்ப்பிற வியாழக்கிழமை நாளில் இந்த வியாழக்கிழமை விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் 3 ஆண்டு காலம் இந்த விரதத்தை சரியாக கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு நம்ம வியாழக்கிழமை நாளில் எப்படி விரதத்தை கடைப்பிடிக்க வேணும்னா, வியாழக்கிழமை நாளில் அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளித்து விட்டு அதற்கு பிறகு மஞ்சள் நிறத்திலான ஆடையை அணிந்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு எதுவுமே உண்ணாமல், அதாவது உபவாசமாக இருக்க வேணுங்க. கோவிலின் நவக்கிரக சன்னதிக்கு சென்று குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களை சாற்றி மஞ்சள் நிற இனிப்புகளை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு சந்தனம், மஞ்சள் போன்றவற்றை கொண்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு குங்குமப்பூ கலந்த பசும்பாலை கொண்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து வியாழக்கிழமை நாளில் வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய வியாழக்கிழமை நாளில் நம்ம உணவை தவிர்த்து கொள்ள வேணுங்க. அப்போ தாங்க விரதத்தினோட முழு பலனும் கிடைக்குங்க. அன்றைய நாளில் குரு பகவானுக்குரிய மந்திரங்கள் அல்லது சோஸ்திரங்களை போன்றவற்றை படிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதற்கு பிறகு வியாழக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் மஞ்சள் நிற இனிப்புகளை, ஆடைகளை ஏழை எளியோர்களுக்கு தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு இரவு நேரத்தில் உப்பு சேர்க்காத உணவை சமைச்சு சாப்பிட்டு வியாழக்கிழமை நாளில் விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. குரு பகவானுக்கு உரிய இந்த வியாழக்கிழமை விரதத்தை முறையாக கடைபிடிச்சிட்டு வரவங்களுக்கு வாழ்க்கையில பல யோகங்கள் ஏற்படுங்க. சரியான காலத்துல திருமணம் நடக்குங்க. அதே போல ஜாதகத்துல குரு கிரக தோஷம் இருக்கவங்களுக்கு இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலமாக அந்த தோஷமானது நீங்கி விடணும்னு சொல்லலாங்க.
அதே போல் தொழில் வியாபாரங்களில் சரியான வருமானம் இல்லாதவங்க, குடும்பத்தில் பொருளாதார நிலை சிறப்பாக இல்லாதவங்க இந்த விரதத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா குரு பகவானுடைய அருளால் அனைத்து செல்வங்களும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் உங்களுடைய தொழில் வியாபாரங்களில் சிறந்து விளங்கலாங்க. வியாழக்கிழமை நாளில் குரு பகவானுக்கு விரதத்தை கடைப்பிடிப்பதன் மூலமாக குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. தொழில் வியாபாரங்களில் சிறந்த செல்வ வளம் பெருகுன்னு சொல்லலாங்க. அதே போல் சிறந்த வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லலாங்க. நீண்ட நாட்களாக காத்திருக்கக்கூடியவங்க, வேலைக்கு முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடியவங்க வியாழக்கிழமை நாளில் குரு பகவானை வணங்குனீங்கன்னா விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்குன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் குருவே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.